Good morning. நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு உங்களை தெரியும். இது வந்து உண்மையாகவே ஒரு முக்கியமாக வந்து தமிழத்தை வரலாறுல முக்கியமாக மறுபடியும் 1983ஆம் ஆண்டு பயணிக்கிறோம். மக்களுக்கான வெற்றி, இலங்கை மக்களுக்கான வெற்றி, இலங்கையர்களுக்கான வெற்றி, மாற்றத்தை தேடியவர்களுக்கான வெற்றி, அதே நேரம் ஊழலற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் போராடினோம். அந்த போராட்டத்துக்கான வெற்றி. இந்த பாதை வந்து நேராக எடுக்கப்பட்ட பாதை அல்ல. இந்த பாதையில வந்து பல பல தடை கற்கள், நான் கூட அரசியலுக்கு புதுசு. ஸோ எல்லாரையும் வந்து ஸ்டடி பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் காலம் எடுத்தது. அது உண்மைதான். அதில் கொஞ்சம் மீம்ஸும் ட்ரோல்ஸும் அடிச்சு விட்டுருக்கேன் நம்ம தோத்தாக்கள். இந்த நிலைமையில நான் இதை விக்டரியை வந்து கத்தி குளறி செலிப்ரேட் பண்றதா இல்லை. அது ஏனென்றால் தோத்து போயிட்டு இருக்கிறது என்னுடைய தமிழ் சனம். அதால வந்து எனக்கு சரியான கவலையோடு தான் இந்த லைவ் உங்களுக்கு போடுறேன். சந்தோஷத்தோடையோ பெரிய வெற்றி கழிப்பையோடையோ இல்லை. தமிழ் தேசியம் என்ற ஒன்றை தோற்க பண்ணிக்கணும் என்ற ஆட்கள் என்றதுல திட்டமிட்ட ரீதியில யார்கிட்ட அது காசு கொண்டு செய்ததோ எனக்கு தெரியாது. ஆனா தமிழத்தை இன உணர்வோட தமிழ் தேசியம் என்ற ஒன்றை வந்து ஜனாதிபதி தேர்தலில் வெளிநாட்டுல இருந்து ஆட்கள் வந்து தூத்தி தங்களுடைய நிலைப்புக்காண்டியும் தங்களுடைய உண்டியல் வருமானங்களுக்காகவும் தங்களுடைய என்ன சொல்றது தங்களுடைய சிறுபிள்ளைத்தனங்களுக்காகவும் வந்து இலங்கையில இருக்கிற ஓட் போடையில் என்று சொன்னாங்களுக்குரிய அடையாளம் நடுவிரல காட்டையில இலங்கையில இருக்கிற எங்களுடைய சகோதரங்கள், எங்களுடைய அம்மா அப்பா அக்கா தம்பி மாமா சித்தப்பா அவர்களுடைய இன உணர்வுகளை தூண்டி ஒரு ரேசிசமான ஒரு எலெக்ஷனுக்குள்ள எங்களோட தமிழ் மக்களை தள்ளி, ரேசிசம் என்று சொல்றது வந்து இனம் சார்ந்த பிரிவினைவாதங்கள் பேசுகின்ற ஒரு தமிழ் சமூகமாக எங்களை வந்து சர்வதேசத்துக்குள்ள காட்ட முனைந்து அதன் மூலம் வந்து தமிழன் தோத்திருக்கிறான் என்பது வந்து எனக்கு கவலை. ஏனென்றால் அன்றைக்கு கூட நான் கிளிநொச்சியை தாண்டி வரைக்குள்ள இவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் தான் அந்த சம்பந்தப்பட்ட பொது வேட்பாளருடைய இதுக்கு போய் கொண்டிருந்தது. மீட்டிங் போடுறது பஸ்ஸில் கொண்டு இறக்கின சின்ன சின்ன பிள்ளையோட கையில் ஏந்தி கொண்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் பெருசா செலிப்ரேட் பண்ணி கத்தி குளறி டான்ஸ் ஆடி லைவ் போடுவேன் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் அது வந்து நீங்கள் என்ன பிள்ளையா விளங்கி கொண்டீங்கன்னு அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தமிழனுக்கான மறுபடியும் ஒரு தோல்வியை வந்து இவர்கள் வந்து செய்திருக்காங்க. இதேதான் தமிழ் தேசியத்தை காட்சி நாங்கள் பிரபாகரின் பிள்ளைகள் என்றைக்கே நான் யோசிச்சேன். நான் அடிக்க போறாங்க அடிச்சுட்டாங்க. கவலை. எங்களுக்கு நாங்களே வந்து எங்களோட ஒரு பிழையான ஒரு எங்களோட தமிழ் சமுதாயத்தை வந்து பிழையான ஒரு வழிக்குள்ள இட்டு செல்றதுதான் இதுவரை காலமும் தமிழ் அரசியல்வாதியை செய்தது. இந்த வரைக்கும் இப்பவும் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இந்த வரைக்கும் வணக்கம் அருள் வினோ, இந்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஏதாவது பிளவிட்டிருக்கிறேன்னா இந்த லைவ் வந்து நான் போடக்கூடாதுன்னு நினைச்சேன்னா என்னுடைய சொந்த ஃபேஸ்புக்கில் வந்து 30 days வந்து பேன் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இந்த ஆட்கள் செய்த வேலை தான். It's okay. இந்த லைவ் வந்து நான் போடக்கூடாதுன்னு நினைச்சேன்னு சொன்னால் இது நாங்கள் வெண்டு கூத்தடிக்கிற இல்லை, திருப்பவும் வந்து 14 வருஷ அரசியல் 2009ஆம் ஆண்டு தேசிய தலைவர் போனா பிறகு 14 வருட அரசியலை திருப்பவுமே ஒரு தோல்வியான அரசியலா சக்சஸ்ஃபுல்லா செய்திருக்கணும் தமிழரசு கட்சி. அந்த ஒரு கன்செப்டை கொண்டு வரைக, தமிழ் பொது வேட்பாளர் என்ற கன்செப்டை கொண்டு வரைகளே நான் சொன்னான் இது தேவையில்லாத விஷப்பரீட்சை, தேவையில்லாத ஆணி என்று சொல்லி. அப்ப என்னோட 20 கோடி கேட்டவ தாரம் உங்களுக்குன்னு சொல்லி நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏனென்றால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழன் தோக்கக்கூடாது. அந்த 20 கோடியோட நான் போயிட்டேன் வெளிநாடு ஒன்றுக்கு போய் அசைலம் அடிச்சு நான் தமிழ் பொது வேட்பாளராக நின்றேன். அதால வந்து எனக்கு வந்து எந்த கண்ட்ரியில அமெரிக்கால கூட அசைலம் அடிக்கலாம். என்னோட சொந்தக்கார கணவர் எடுத்து கேட்டவர் வாங்கால வாங்கன்னு சொல்லி. ஸோ இந்த என்ன எதிர்த்தாக்களுக்கும் தூக்கினாக்களுக்கும் என்னை பற்றி தேவையில்லாம கதைச்சாக்களுக்கும் நான் இந்த லைவ் போடுறேன் நான். ஏனென்றால் என்னை பொறுத்தவரை கோபம் இல்லை. நான் சாவச்சேரியில இருந்து வெளிக்கிடைக்க என்னுடைய சனம் எப்படி என்னோட நின்றதோ அப்படி அதே மாதிரி தான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கு. சந்தோஷமான நாள் தான். நேற்று இரவு ஃபுல்லாக நித்திர இல்லை. பட் அந்த கொண்டாடுறதுக்கும் ஒரு வழி இருக்கு. நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். நான் வந்து எத்தனையோ மேட்சஸ் பாஸ்கெட் பால் மேட்ச் விளையாடி இருக்கிறேன். எப்ப நான் வென்றாலும் நான் ஒரு நாளுமே என்ன சொல்றது, வெண்டு நான் கத்தி குளறி என்னொரு ஆள் இந்த மனசை புண்படுத்தலை. நான் அது என்னுடைய ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னு சொல்லுவாங்க, அது என்னுடைய பழக்கம். இந்த வரைக்கும் நான் அன்றையிலேருந்து இந்த வரைக்கும் வந்து நான் ஸ்போர்ட்ஸ் செய்யல மேட்ச் வெண்டா 3 heart cheers hip hip hooray என்று சொல்லுவாங்க. 3 ஹார்ட்ன்றது எனக்கு ஆப்போசிட் டீம், அடுத்தது எங்களுடைய referee. So 3 heart cheers hip hip hooray, 3 heart cheers, 3 heart cheers. இது வந்து தமிழனை தோக்கடிச்ச ஆக்களுக்கும் மற்றது எங்களுடைய கஷ்டப்பட்டு போயிருக்கிற எங்களுடைய தமிழ் சமுதாயத்தை பிழையான வழியில வழி நடத்தி மேடைகள்ல முழங்கி கத்தின எல்லாருக்கும் ஒரு மனமார்ந்த வேண்டுகோள், தயவு செய்து இந்த அரசியல்ல இருந்து நீங்களாவே விலகினா நல்லம். ஆனால் உங்கள் ஒருத்தரையுமே எடுக்கிற பிளான் இல்லை. அதாவது என்னுடைய அரசியலில் வந்து இதுவரை காலமும் அரசியல்வாதிகளா இருந்த எந்த அரசியல்வாதிகளையோ அல்லது அவர்களுடைய சகோதரங்களையோ சொந்தக்காரரையோ எடுக்கிறதா இல்லை.
திருப்பி 1983ஆம் ஆண்டுக்கு போய் நிற்கிறோம். இந்த 1983ஆம் சத்தம் இல்லை தம்பி. நான் கேட்கிற கேட்குதா? ஓமன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் தான் அடுத்தது போடுவேன். அதுக்கு கேட்குதாண்டா யாராவது ஒரு ஆள் ஓமன்னு சொல்லுங்க. அந்த கோல் அடிக்காங்க, கோல் அடித்தாலே ஃபோன் நான் லைவ் போட்டு கொண்டிருக்கேன். ப்ளீஸ், புண்ணியம் கிடைக்கும். நான் கதைக்கிறது கேட்குதான்னு சொல்லுவோம் ப்ளீஸ். ஓகே, thank you. அதுக்கு பிறகு நான் என்னென்றால் எனக்கு சரியான கவலை. அப்படி ஒரு தமிழ் தேசியம் போராட்ட வரலாறை வந்து மறக்க இயலாது. நாங்கள் எல்லாம் சின்னல இருந்தே அவங்களோட வரி உடுப்பை கண்ட உடனே பட்டாம்பூச்சி வராக்கு பட்டர்ஃப்ளை வரி உடுப்பை கண்ட உடனே எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்போ மாதிரி ஆரிவளத்துல வந்து அம்மா தேத்தண்ணி ஊற்றி கொண்டு போய் நான் தான் அந்த தேத்தண்ணி சுடு தண்ணி போட்டு கொண்டு ஓடின ஞாபகம் இருக்கு. ஹெலிகாப்டருக்கு அடிக்கிறதுக்கு வந்து ஏகே ஏதோ ஒன்று M35 ஏதோ பூட்டி இருந்தாங்க எங்களோட வீட்டு பக்கத்துல. சரி, அப்படியான ஒரு வரலாற்றையும் தான் நாங்கள் தாண்டி வந்திருக்கிறோம். இது தமிழருக்குரிய தோல்வி என்றும் இதை எடுக்க வேண்டாம், அதை வெற்றி என்றும் எடுக்க வேண்டாம். இது ஒரு நாங்கள் ஒரு கசப்பான அனுபவமா இந்த இதனுடைய தமிழ் மக்களை வந்து இவர்கள் பிழையாக வழி நடத்தியிருக்காங்க நினைக்கிறேன். திருப்பவும் கேட்கிறேன்.